திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேரியென் நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டார் இல் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். இனி என்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணிசெய்து துவ்வாய் காண் மற்று. பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறாஅ இடும்பைத் தென்நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் தினிய இருந்தென் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர்மறக் கல்லா என் மானா மடநெஞ்சிற் பட்டு. எள்ளின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சத் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.